இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு.
தாய்மாமன்களுடைய பெருமை தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக பேசப்படுகிறது. அதுக்கு நான் புதுசாக வந்து எதுவும் விளக்கம் கொடுக்கறதுக்கு இல்லை. ஆனால் எனக்கு வேற ஒன்று தோணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மாமன்களுடைய கடமை என்பது வேறையா இருக்கு. அவங்க கொடுக்குற சீதனம் என்பது வேறையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைய வந்து கல்வியில வந்து பயங்கரமா வளர்ந்துக்கு போறாங்க. டென்த்து படிக்கும் பொழுதே வந்து நான் ஒரு அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்னு கனவு காண்றது மட்டும் கிடையாது, அதுக்கு உழைக்க ஆரம்பிக்கிறாங்க டென்த்துல இருந்தே. இப்போ லெவல்த்து டுவெல்த்து அடுத்து கல்லூரி படிப்பு அல்லது வந்து அரசு தேர்வுகளுக்கு வந்து படிக்கிறது எழுதுறது அப்படின்னு போய்க்கிருக்காங்க. இப்போ இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தில் இருக்கக்கூடிய தாய்மாமன்கள் அந்த பிள்ளைகளுடைய கனவுக்கு உதவி செய்வதற்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யணும். தொந்தரவு குறைஞ்சபட்சம் பண்ணாம இருக்கணும். நம்ம இல்லைனாலும் நம்ம வீட்டில இருந்தும் பண்ணுவாங்க. எந்த வகையில இருந்தும் அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு திருமண பேச்சை எடுத்து தொந்தரவா ஆக்கக்கூடாது அப்படின்றத சீதனமா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வழங்குவதுதான் தாய் மாமனுடைய ஒரு மிகப்பெரிய கடமைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு பேச்சை நம்ம ஆரம்பிக்கலைன்னாலும் பெற்றோர் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை யாராவது உற்றார் உறவினர் ஆரம்பிச்சு அந்த வீட்டுக்கு போகுதுன்னு வைங்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க பெற்றோர் டென்ஷன் ஆகி அந்த டென்ஷனை கொண்டு வந்து பிள்ளைகிட்ட இறக்கி, பிள்ளை டென்ஷன் ஆகி பிள்ளை கொண்டு வந்து படிப்புல இறக்கி, அது கொண்டு வந்து எக்ஸாம்ல மார்க்ல குறைஞ்சு அந்த பிள்ளை மூளையில உட்காரணும். இப்ப இதை வந்து தாய்மாமன்களாகிய நாம் வந்து விரும்பலாமா? அப்படி விரும்புனா நாம் உண்மையான தாய் மாமனா?